உன்னை கண்டு நானாட என்னை கண்டு நீ ஆட உல்லாசம் பொங்கும் இன்ப தீபாவளி ஊரங்கும் மகிழ்ந்து ஒன்றாக கலந்து உறவாடும் நேரமடா உறவாடும் நேரமடா கண்ணத்தில் உன்னே ஒன்னு கடனாக தாடா கண்ணுக்குள் விளையாடும் கலையே நீ வாடா கண்ணத்தில் உன்னே ஒன்னு கடனாக தாடா கண்ணுக்குள் விளையாடும் கலையே நீ வாடா எண்ணத்தில் உனக்காக இடம் நான் தருவேன் எனக்கு இனி நீ என்னென்ன தருவாய் வல்லமை சேர நல்லவனாக வளர்ந்தாலே போது மடா வளர்ந்தாலே போது உன்னை கண்டு நானாட என்னைக் கண்டு நீ ஆட உல்லாசம் பொங்கும் இன்ப தீபாவளி ும் மகிழ்ந்து ஒன்றாக கலந்து உறவாடும் நேரமடா உறவாடும் நேரமடா சித்திரப்பூ போல சிதறும் மத்தாப்பு தீ இல்லாமல் வெடித்திடும் கேப்பு சித்திரப்பூ பூ போலே சிதறும் மத்தாப்பு ஏதும் இல்லாமல் வெடித்திடும் கேப்பு முத்திரை பசும் பொண்ணே ஏன் இந்த சிரிப்பு முகமோ மலரோ இது என்ன ரசிப்பு மின்னொளி வீசும் உன்னெலில் கண்டால் வேற என்ன வேண்டுமடா வேறென்ன வேண்டுமடா உன்னை கண்டு நானாட என்னை கண்டு நீயாட உள்ளாசம் பொங்கும் இன்பத்தி பாவளி ஊரங்கும் மகிழ்ந்து ஒன்றாகி கலந்து உறவாடும் நேரமடா